மாரி பண்ணுறோம்ல, மழை டைமில் தண்ணி பத்து நின்று போத்து. அன்றைக்கி அங்கே ஃபுல்லாக வெட்டின்னு பார்த்தா ஒன்றுமே ஆகல.
குறை எதனா வச்சு வெட்டுறதுதானே?
யாரா கட் பண்ணாது. சின்ன சின்ன எல்லாமே கட் பண்ண. இது எடுக்கிறியா? அப்படியே கொஞ்சம் கையில் எடுக்கிறியா? கட் பண்ணுறது அப்படியே அப்படியே எடுத்துன்னு தெரியுதா? எல்லாமே பண்ணிட்டேன்னா அதிகமாக வருமா? சின்ன சின்னதாக வருமா? ஏய், காய் வந்துக்குதுடா. ஜூம் பண்ண, ஜூம் பண்ண. வா வா வா. ஏய், ஃபுல்லாக காய் வந்துக்குதுடா. ஜூம் பண்ணி தான் அப்படியே குறதா? ஏய், செம்ம. இப்போ தான் பார்க்கணும். தெரியுதா?
ம்.
அப்படின்னு பார்க்கலாம். அது ஒரு காய் ஃபஸ்ட்டு பூஜையில் காய் காய்ச்சது. இது தெரியுதா? ஜூம் ஆகுதா?
ம்.
அப்படியே ஜூம் பண்ணு. இது வேறு ஏதாவது பார்க்கலாம். அப்படியே வச்சது காலை ஏறுது. வேற ஒன்றும் கைதை போட்டு.
ரொம்ப சின்னதாக சின்ன சின்னதாக வருதுல்ல, சத்து போல அதை ஈர்த்து மாற்றுது. மழை டைம்ல நல்லா வந்துடும் போகணும், அதே மாதிரி வந்துடுது. இவர் ஜூம் பண்ண அப்படியே.
இதில்
இந்த சின்ன ஃபுல்லாக காரில் வச்சுக்கோ அப்படியே.
இதெல்லாம் ஷார்ட்ஸ் மாதிரி போட போகிறீங்களா, வீடியோ மாதிரி போட போகிறீங்களா?
ஷார்ட்ஸ் போட்டு அப்படியே வீடியோ போட்டுருவேன். ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு லிங்க் கொடுத்து வீடியோ போட்டுருவேன்.
ம். ஷார்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தால் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுக்கலாம்.
ம்.
ஷார்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தாக்கா ஃபோனு ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுக்கணும்.
ம். அது திருப்பி வேண்டாம், லைட்டாக வீடியோ திருப்பி இதே எடுக்கிறோம்ல, சும்மா ரெண்டு மூணு கட்டிங் மட்டும் இது போட்டு அப்படியே போட்டுருவேன்.
ம்.
புசு புசுன்னு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் வச்சுக்காது. சரி. பூ இருக்குது. இதுதான் பிரச்சனை. பூ இருக்கு.
மேலே தைக்கிறியா அப்படியே? எவ்வளோ செகண்ட்ஸ் இருக்குது?
ம். 7 நிமிஷம்.
ஆ?
7 நிமிஷம். இதில் நீங்கள் வீடியோவில் சொல்கிறது இல்லாமல் வெயிட் பண்ணியிருந்தீங்க கொஞ்ச நேரம். அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா இதுவாகும்.
ஜூம் பண்ணு. தெரியுதா?
ம். பூ நசுங்கும் மேலே.
இதுக்கு தான் பக்காவாக போடுறது செடிக்கு.
ம்.
மரங்கிற மண்ணுங்கன்னு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி டைம் எடுத்து.
வெட்டுக்கிளி.
ம்.
வெட்டுக்கிளி.
இதா?
கீழே அந்த கட்டையில்.
ஜூம் பண்ண அப்படியே.
பையன்.
தண்ணி ரொம்பிச்சு போல குளத்துல.
நைட் வந்துடுவாங்க.
ம்.
நைட் வந்து விட்டுருவாங்க. அது ஒரு பழுப்புடாலும் தொலை இருக்காது அதுக்கு.
தண்ணி இங்கே இதெல்லாம்.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு. ஆயிடுச்சா? போயிடுச்சா? வந்தாது. பூச்சா இருக்கு.
இந்த வண்டு இப்போ இந்த வெட்டுக்கிளிலாம் வந்துச்சுல்ல, அதெல்லாமே அப்படியே வீடியோவில் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா.
ஆனால் ஷார்ட்ஸில் அதெல்லாம் போடுவேன். இது பண்ணி போட்டு அதுக்கப்புறம் வீடியோ மொத்தம் லிங்க்கில் போட்டு மொத்தம் போட்டு. இது வரைக்கும் வீடியோ ஒன்று தான் 450 வியூ போச்சு. லாஸ்ட் டைம் ஒன்று இது ரெடி பண்ணுறது போட்டு, சின்ன பான் ரெடி பண்ணுறது போட்டுருந்தேன். ஷார்க் விட்டோம்ல, அதை எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டேன்.
நீங்கள் ஷார்ட்ஸ் போடும்போது அந்த ஷார்ட்ஸ் வந்து எதுக்காக போகிறீங்களோ அந்த பெரிய வீடியோ எதனா போட்டிருப்பீங்களா, அந்த வீடியோ லிங்க்கெல்லாம் இதில் ஆட் பண்ணி போட்டிருந்தோம்.
ஆப்ஷன் இருக்குது அதில். இப்போ ஆட் புது லிங்க் ஆட் பண்ணுறதுக்கு கீழே ஒருத்தர் ஆட் பண்ணுறதுக்கு அதில் போட்டு போட்டு
அதெல்லாம் அப்படி ஆட் பண்ணி போட்டால் தான் இதை பார்த்துட்டு அதை போய் சர்ச் பண்ணி பார்ப்போம்.
அது மாதிரி பார்ட் 1 பார்ட் 1 பிரிச்சு தான் போடுது. ரெண்டு ரெண்டு இதுவும். கொக்கோ புச்சாகணும், நம்ம புச்சா அச்சிரும். அது எப்படி இதுன்னு பார்க்கணும். ஸ்டார்ட் பண்ண செட் பண்ணி. ஆனால் இதில் வச்சா கண்டிப்பாக வருவார் அவர். பெருசாக மாறுங்களா? கண்டிப்பாக வரும். தண்ணியில் இறங்குறது ஒரு கத்தி. நாய் ஊசி போடுறதுக்கு இவங்ககிட்ட இருந்து கேட்பான்.
ம்.
அது ஊசி போடணும், அதுக்கு ரொம்ப புண்ணாயிட்டு இது. சுமீர் அந்த லாஸ்ட் வந்து போடணும். ரொம்ப நாள் ஆச்சு, வருஷம் ஆயிடுச்சு. மழை டைம் ஒரே ரிஸ்க் ஏன்னா கொஞ்சம் பூ காஞ்ச மாரி இருக்கும். பூ இதுவாகுதுல்ல, அழுவிச்சுன்னா வர்றது காய் டவுட்டு தான். ஏன்னா பூச்செல்லாம் தெரியுதுன்னா. வேறு இடத்துல அந்த பக்கம் அப்போ இந்த செடி தொடவே இல்லைடா. பாருங்க, அவர் தனியாக நிற்கிறாரு. ஓ, ஃபுல்லாக கட்டாகலையா?
நம்மளால கற்றுக்கிட்டா. கற்று.
ம், சரி.
நல்லா பண்ணுது. ஆமாம். காய் நிறைய காய் எனக்கு தெரிஞ்சு.